அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அறிவாய்வியல், மெய்வியற்பியல் ஆகியவற்றின் மிக பழமையான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் திருக்குறள் உலகப் பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் என பல பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. அகிம்சையை மையமாக கொண்டு இயற்றப்பட்ட இந்நூல் தனிநபர் அடிப்படை நல்லொழுக்கங்களாக இன்னா செய்யாமை மற்றும் புலால் உண்ணாமை ஆகியவற்றையும் வலியுறுத்துகிறது. இவற்றோடு வாய்மை, கருணை, அன்பு, பொறுமை, சுயக்கட்டுப்பாடு, நன்றியுணர்வு, கடமை, சான்றாண்மை, ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை நலம், கள்ளாமை, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களையும் சூதாடுவதையும் தவிர்த்தல், கூடா ஒழுக்கங்களை விலக்குதல் முதலிய அனைத்து தனிநபர் ஒழுக்கங்களையும் போதித்து, கூடுதலாக ஆட்சியாளர் மற்றும் அமைச்சர்களின் ஒழுக்கங்கள், சமூக நீதி, அரண், போர், கொடியோருக்கு தண்டனை, கல்வி, உழவு போன்ற பலவிதமான அரசியல் மற்றும் சமூக தலைப்புகளையும் உள்ளடக்கியது. மேலும் நட்பு, காதல், தாம்பத்தியம் மற்றும் அக வாழ்க்கை பற்றிய அதிகாரங்களும் இதில் அடங்கும். சங்ககால தமிழரிடையே காணப்பட்ட குற்றங்களையும் குறைகளையும் மறுத்து உரைத்து அவர்தம் பண்பாட்டு முரண்களை திருத்தியும் பிழைப்பட்ட வாழ்வியலை மாற்றியும் தமிழ் கலாச்சாரத்தினை நிரந்தரமாக வரையறை செய்த நூலாக திருக்குறள் திகழ்கிறது. இத்தகைய அற்புதமான நூலை தந்த திருவள்ளுவர் தெய்வப்புலவர் என அழைக்கப்படுகிறார். நம்முடைய இந்த பக்தி சிந்தனா சேனலில் திருக்குறள் அதிகாரங்களின் விளக்கங்களை எடுத்துரைப்பது எதற்காகவென்றால் என்னுடைய இந்த நூலின் மீதுள்ள ஈடுபாடுதான். நம்முடைய பக்தி சிந்தனா சேனலில் திருக்குறள் விளக்கங்களை மக்களுக்கு பகிர்ந்து அவர்களை நல்வழியில் கொண்டு செல்வதே இத்திருக்குறளை இணைப்பதன் நோக்கமாகும். நண்பர்களே, நாம் இதுவரை 22 அதிகாரங்களில் உள்ள 220 குறட்பாக்களின் விளக்கங்களை நமது முந்தைய வீடியோக்களில் கண்டறிந்தோம். இன்று நாம் பக்தி சிந்தனா சேனலில் 77வது வீடியோவின் மூலம் 23வது அதிகாரமான ஈகை, that is giving என்ற தலைப்பில் உள்ள 10 குறட்பாக்களின் மூலம் திருவள்ளுவர் மக்களுக்கு எவ்வாறு தம் உயரிய கருத்துக்களை கூறியுள்ளார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் 221. வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. வறியவர்க்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவர்க்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. அதாவது இல்லாதவருக்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். What we give to those who are very poor is only ஈகை, but the other offerings are in the nature of expectations from them in return. ஈகை is the one which we offer anything for the poor people, and others are all the ones which are done in expectations from others in return for the same. குறட்பா எண் 222.
நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்ல நதி என்றாலும் மூழ்கி விடுவதால் கெடுதலேயாகும். மேல் ஒரு உலகம், that is ஸ்வர்க்கம் இல்லை என்றாலும் கொடுப்பதே நன்மையாகும். பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. அதாவது நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றை பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளை பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. எனினும் பிறருக்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். Though getting something from others, that is good, giving something is the best quality. Giving something to others, even though if not bringing moksha, that is Melulaga, it gives long-term happiness. It is better always to give something to others than getting something from others, because it gives long-term happiness, though not making him attain moksha. குறட்பா எண் 223. இலனெனும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவருக்கு தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடி பிறந்தவரின் பண்பாகும். Though poor in status, one who has the quality of always giving something to others will not say that I have nothing. For those who have the attitude of Kodayullam, that is mental setup of always offering something to others, the words like I have nothing will not come from him, though in whatever lower status he is placed. குறட்பா எண் 224. இன்னாது இரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகங் காணும் அளவு. பொருள் வேண்டும் என்ற இரந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இரத்தலைப் போலவே இரந்து காண கேட்கப்படுவதும் துன்பமானது. கொடுக்க இருப்பவரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தை காணும் வரை கொடியதே. ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். For those who always have a pity on those who are begging even for leading their everyday life, until they see happiness in their face, it's an indefinite sorrow for them. For those who have the quality of ஈகை, until such time they see happiness in the face of beggars, they are also in continuous sorrows. குறட்பா எண் 225.
ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். வல்லவர்க்கு மேலும் வலிமை தமது பசியை பொறுத்து கொள்வதே. அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். அதாவது பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். For those who controls hunger, it is a great tapobalam, that is strength got from tapas. But the strength we get by stopping others' hungers is much more stronger. Though due to tapobalam, that is tapas, the strength what we get is stronger. It is only secondary to the strength we get by arresting the hunger of others. குறட்பா எண் 226. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். ஏதும் இல்லாதவரின் கடும் பசியை தீர்த்து வையுங்கள். பொருளை பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. அதாவது பட்டினி என சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும். The quality of removing the hunger of others is treated as the place of keeping dhana for later part of the life. The attitude of one who removes hunger of others is the place where he keeps his money for later part of his years. That is, he need not worry about his later years, as his quality itself will bring him everything at that time. குறட்பா எண் 227. பாத்தூண் மரீஇ எவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. பலருடனும் பகிர்ந்து உண்ணப் பழகியவனை பசி என்னும் கொடிய நோய் தொடுவதும் அரிது. அதாவது பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை. One who is always in the habit of sharing the food with others will not be facing any hunger. For those who are having a habit of always sharing the food with others, it is very rare for the illness of hunger to come to them. குறட்பா எண் 228. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன் கண் அவர். தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறர்க்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சியை அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளை சேமித்து வைத்து பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? அதாவது ஏழை எளியோருக்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையும் இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறர்க்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறிய மாட்டாரோ? Those who are having dhana and not giving to anyone are the people who don't know the happiness in giving to others. One who is always keeping everything with him Without having a mentality to give to others don't know the happiness which is derived in giving to others. குறட்பா எண் 229. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விட கொடியது. அதாவது பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. Those who think that the quality of ஈகை will reduce their dhana are the ones who are poorer than those who beg and eat. One who has a mindset that giving something to others will reduce their dhana and so they themselves want to enjoy all their money are nothing but poorer than the ones who beg and eat. குறட்பா எண் 230. சாதலின் இன்னாததில்லை இனிதது ஊம் ஈதல் ஈயாக்கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். அதாவது சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. There is nothing more a sorrow than his own death. But if he is not able to give something to one who asks for it, its suffering is more than that death. Though there is nothing other than death which creates more sorrows, the situation in one's life which makes him not to give anything to one who begs for it, the sorrows created due to it is more than that death. நண்பர்களே, ஈதல் என்ற அதிகாரத்தின் கீழ் வள்ளுவர் எத்தகைய உயர்ந்த கருத்துக்களை நமக்கு அள்ளி தெளித்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு குறட்பாவின் விளக்கத்திலும் நாம் நன்கு உணரலாம். பொதுவாகவே வள்ளுவர் ஒவ்வொரு அதிகாரத்திலும் மக்களுக்கு தரும் வாழ்க்கை தத்துவங்களை விளக்கும் கருத்துகள் ஒவ்வொன்றும் முத்துக்கள் போன்றவை. அவற்றை அறிந்து நாமும் நம் வாழ்க்கை பயணத்தில் பயனடைவோமாக. Thank you all.